என்ன சாப்பிட்றத சொல்லுங்க. நீ உட்காந்து சாப்பிடலையா?
சாப்பிடணும். கொடைக்கானல் கிளம்பிட்டேன்.
இன்னைக்கு போறியா?
போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வரேன்.
ஆ. ஆ, 2 நாள் ஆகுமா?
நாளைக்கு வந்தா வந்துடுவேன். நான் நாளை கழிச்சு வருவேன். இந்த அம்மா என்ன காணோம் சோறை போட்டு? இன்னும் ஆளை காணமே சோறை போட.
ஆற?
அம்மாவை.
நான் போட்டு வருது இல்ல.
ஆ. கேட்குறாங்கன்னா குண்டுகளை வாழவே காண முடியாது.
ஆமா, நீ போட மாட்டே இல்ல. நைட்ல போடுறான்டா தூங்குறதுக்கு மண்டைய சொல்லிடுற.
ம்.
கொட்டாய விடுற. நைட்ல போடலாம்ல.
உன் பேர்ல ஒரு சீட்டு போட்டிருக்கேன்.
ம்.
ஒரு இடத்துல.
எவ்வளவு? 1 லட்சமா? அப்புறம் போய்.
ஆமா, நகை சீட்டு, நகை சீட்டு.
நகை மாசம் மாசம் கட்டணும்.
11 மாசம்.
17 மாசமா?
11, 10,000 10,000, மாசம் 10,000.
மாசம் 10,000ன்னா 1 லட்சம் ரூபாயா? வட்டி போட்டு கொடுக்குறாங்களா?
1,10,000 ரூபா.
அதான் வட்டி போட்டு 1 லட்சமா.
செய்கூலி சேதாரம்லாம் கிடையாது, நகைக்கான ரேட்டு மட்டும்.
இப்போ இந்த கொலுசை வச்சுட்டியா? வைக்கலைன்னா கொடுத்தேன்னா நீ கடைக்கு போயிடுவேன்.
காசு இல்லையில பண்ணதுன்னா ஒண்ணு.
கொடுத்துட்டு நான் வேற கூட வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு மோதிரம், 1 கிராமில் வளையம் மாதிரி. இது எதுக்கு தண்டத்துக்கா?
பூரா வைக்கிறாங்க. நான் கொலுசா கவரிங் கொலுசாண்டு.
அதைத்தான் நான் நேத்திருந்து உன்னைய கேட்டேன், குர்ரா நான் கடைக்கு கொண்டு போய் மாத்துறேன்ட்டேன். ஏன்னா இந்த இது வேணாம், எனக்கு 1 கிராமில் மோதிரம் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன்னு.
ஆமா, இதுக்கு தருவாங்களா 3000?
அதெல்லாம் கொடுப்பாரு. ஏமா வேணான்றேன்னு? ஏன்னா போட்டிருக்காங்க.
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
இன்னைக்கா?
ம்.
பருப்பு கடைஞ்சி, பட்டாணி பொரியல், ரசம்.
ஆ. ஆ. ம்.
பருப்பு ரசம்.
இந்த மாசம் யூடியூப்ல வர காசுல
ஆ.
முடியாதவங்களுக்குலாம் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
கோயில்கிட்ட வாங்கி கொடுக்கணும்.
ம்.
இந்த கால் நொண்டி கண்ணு தெரியாதவங்க.
சாப்பாடு கொடுத்துட்டு 100 ரூபா கையில கொடுத்துருவோம்.
1 ரூபா கையில்?
100 ரூபா.
100 ரூபா அவங்க கையில் கொடுத்துறவா?
வரட்டும், காசு ஏறட்டும்.
அது மாசம் மாசம் நீ கொடுத்தேன்னா நல்லது.
ம்.
ஆமா. இல்லடா சொல்றேன்டா.
அம்மா, இது போன் அடிக்குது.
கொடுக்கறது நல்லதுடா.
ம்.
கண்ணு தெரியாதவங்களுக்கு, இந்த கை கால் நொண்டியா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
ஏன் போயிட்டாருமே.
ஆ?
வந்துட்டாரு வந்துட்டாரு.
வந்துட்டாரு. சரி நில்லுங்க, வந்துருவாரு. பஸ் வர வேணாமா?
வச்சுட்டு மல்லாட்டு உட்கார மாட்டேன்.
ம், அதே பஸ் ஏறி வந்துருவாரு.
இப்பயே கொடுத்துருப்பேன்.
ம்.
காசு நேற்று இங்கிட்டு கொடுத்தனால தான் கொடுக்கல.
கொடுக்கணும். முடியாதவங்களுக்கு கொடுத்தா நல்லது, புண்ணியம். நீ ஒருத்தவங்களுக்கு தர்மம் பண்றேன்னா உன் பிள்ளை குட்டிகளுக்கு தர்மம் பண்ணுவாங்க.
ம்
ஐயையோ கொடுக்கக்கூடாது உங்களுக்கெல்லாம் நினைக்கக்கூடாது.
ம்.
வயசான பாட்டி வந்து தம்பி சாப்பிடணும் ஒரு 10 ரூபா கொடுன்ற இடத்துல 50 ரூபா கொடு, அது உனக்கு புண்ணியம்தான். கடவுள் நம்மளுக்கு அங்கிட்டு
ஆனா அந்த பெரியார்ல உள்ள குடிக்கிறது கேக்குறாங்க.
அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதான் கை கால் நொண்டின்றதில்ல, கண்ணு தெரியாதவங்க அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
கை கால் நல்லா இருக்கிறவனுக்கு கொடுக்கக்கூடாது. போய் தண்ணி அடிக்க கேட்பாங்க. ஆமாம், நான் நம்ம திருப்பூருக்கு போகையில் ட்ரெயினில் கால் நொண்டியாக்குன்னு எல்லாரும் காசு கொடுக்குறோம். ட்ரெயினை விட்டு இறங்குறேன், நல்லா ஓடுறேன் அந்த ஆளு.
ஆமா, நம்பாத.
அப்பயே நினைச்சேன்ட்டு இப்படியும் சம்பாதிக்கிறாங்கடா அப்படின்ட்டு.
சாப்பிடு.
சோறு சுடுதில்ல, கொஞ்சமாக சுட்டாலும்
அங்கிட்டு போய் உட்காரு, அப்பா அம்மா தெரியுவே.
பட்டாணி பட்டாணி மாதிரி
அவங்க கூட உட்காந்து தெரியும்.
கால் வலி எனக்கு உசுறு.
இந்த இடத்துல உட்காந்து தெரியும், அதெல்லாம் தெரிய மாட்டேன்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் பருப்பு ரசம், பட்டாணி கூட்டு, பருப்பு கூட்டு, ரசம்.
அப்பதான் மரியாதை. வேற வேற
கஷ்டம்
லைட்டா வைமா, அவ்வளோ வேணாமா? ம்
நல்லா இருக்கா பருப்பு? இன்னும் எடுத்துட்டு வரவா?
ம்.
எடுத்துட்டு வரவா? பருப்பு எடுத்துட்டு வரியா?
அவளுக்கு இந்த பருப்பு போட்டு கொஞ்சோண்டு ரசம் ஊற்றி கிளறி கொடுத்துட்டு இருக்கலாம்.
பருப்பு தனியாக வச்சு கொடுத்துருக்கேன்.
திங்கிறாளா என்னமோ.
திரும்பா.
அதான் அப்பத்தா திருப்பூர் போகும்போது எவனுக்கோ 10 ரூபா கையில் ஒடிச்சான், நொண்டின்னு நினைச்சு.
ம் ம் ம்.
கார் வந்து ஓடிட்டானா.
ட்ரெயின் ஓடுனேன்.
பெரியம்மாவோட போயிருந்தோம்ல விமலுக்கு.
ம். ம்.
அப்ப
ஆ.
விமல் கல்யாணத்துக்கு போனோம்டா. அப்ப திருப்பூர் எனக்கு தெரியும்.
ஆ.
விமலுக்கு போகல.
சரி பாவம் கால் இல்லை, இந்த ஒத்த காலை உள்ள வச்சு
ஆனா அவங்க அப்பத்தா யாருக்குமே காசு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆமா, கொடுக்கவே மாட்டாங்க யாருக்குமே.
கொடுக்க மாட்டேன்,
10 1 ரூபா கொடுக்க மாட்டாங்கடா.
ம்.
தட்டுல ஐயரு கூட தட்டுல போட மாட்டாங்க.
இன்னமும் கொடுக்க மாட்டேன்.
ஆனா என்னமோ அன்னைக்கு ஆச்சரியமா போட்டாங்க. அவனு வாங்கிட்டு கிளம்பிட்டேன்.
ஆ. நீ போட்ட முத ஒருத்தனை பாரு, வாங்கிட்டு ஓடிருக்கியா காசை?
ஓடிடுவேன்.
ட்ரெயின் எடுத்தோன்னே என்ன சோறில் ஓடினேன்.
ஆ.
அன்னையில இருந்து பிச்சைக்காரனுக்கு காசு போடக்கூடாது. பாவம் கை கால் இல்லாதவங்க, ஒரு வயசான பாட்டி, அவங்க கேட்டா கொடுக்கலாம்.
ம். ம்.
அந்த நம்ம ஊமச்சோளத்துல இந்த பஸ் ஸ்டாப்புக்கு தள்ளி இடம், இந்த பான்புரி போடுறேன் பாரு, அந்த இடத்துல காலையில ஒரு கிழவி வந்து உக்காந்துக்கிறோம்.
ம்.
நல்ல கிழவி, ஒன்றும் கால் கையெல்லாம் இருக்கு, நல்லா குண்டா இருக்கு.
ம். ம்.
டெய்லி ஒருத்தர் வந்து அம்மன்ல இட்லியோ தோசையோ என்ன இருக்கோ வாங்கிட்டு வந்து அந்த அம்மா கையில கொடுப்பாரு.
ம். ஆ. ஆ.
அன்னைக்கு நானும் உட்காந்தேன், உங்களுக்கு வேணுமா அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு வேணாம் அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி டெய்லி பாரு உக்காந்துருக்கோம், டெய்லி கொடுப்பாரு.
ம்.
அது அம்மன்ல வாங்கி தான். புண்ணியம் நல்லது.
ம்.
எப்பப்ப நான் ஐயர்களுக்கு கொடுக்குறது.
ம்.
ஆமாம், முதல்ல ஐயர்களுக்கு கொடுக்க மாட்டேன், பிச்சைக்காரனுக்கு கொடுக்க மாட்டேன்.
உண்டியல்ல போட்டு விட்டுருங்க.
கொண்டு போவேன், விறுவிறுன்னு உண்டியலில் விட்டு சாமியை கும்பிட்டு வந்துடுவேன்.
ம்.
உண்டியலில் போட்டுருவேன். ஒரு ரூபாயா இருந்தாலும் உண்டியலில் போடுவேன்.
உண்டியல்ல போடா கவர்மெண்ட்டுக்கு போய் சேரு.
சாமிக்கு எடுத்து கட்டுறாங்கல்ல, அதுக்கு உதவிக்கு இருந்தப்ப நம்ம முருங்கை வயலில் இது கட்டியிருக்காங்க. நாயின்னு சொல்லக்கூடாது, அதை கட்டியிருக்காங்க.
ம்.
கட்டி இது கொண்டாட போறாங்க.
பைரவர் பைரவர்.
பைரவர் முருகன் கோயில் எவ்வளோ டெவலப் ஆயிருச்சு ஊமச்சோளத்தில்.
ம்.
முந்தெல்லாம் உள்ள போக பயப்படுவோம்.
அங்கேதான் அங்கேதான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு.
அதான் அம்மா கல்யாணம்.
ஆமா, உள்ள போய் நிக்கிறது பயப்படுவோம்.
ம்.
காடு.
ம். ம். அம்மன் காடா?
ஆமா, இதெல்லாம் காடுதான்.
ஆ.
இதுல எல்லாம் கிணறு வட்ட கிணறுலாம் இருக்கும்.
ம்.
கொலை பண்ணி போட்டாங்கன்னா கூட தெரியாது, சாக்கில் கொண்டு வந்து போடுவாங்க. அதுவும்
ம்.
இந்த கம்மா ஒண்ணுதான்.
ஃபேனை குறைச்சி வச்சிருக்கியா?
புரோட்டா சிக்கன் ரைஸ் தான் சாப்பிட்றது இல்லை இப்போ. பங்கு சேர மாட்டேது.
முதல் அந்த சிக்கன் வாங்கி திங்காத.
எது பிஎஃப்சியா?
இந்த பாக்கெட்டில் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தீங்களே, அது சொல்ல தெரியாது.
பிஎஃப்சி பிஎஃப்சி. ம்
அதெல்லாம் திங்காத. என்னைக்கு போடுற கறியெல்லாம்.
ம்
ஆமாம், கோழிக்கறி திங்கணும்னு ஆசையாக இருந்தா கடைக்கு போகணும், முழு கோழியை வாங்கணும், வெட்டணும், கொண்டு வந்து சாப்பிடணும். நான் தட்டில் இருக்கிற கறியை கூட போட விட மாட்டேனே. நான் வாங்க போனேன் முழு கோழி எடுத்து அறுப்பா அப்படின்டுவேன்.
ம் ஆ
கிளம்பி இவர் வாங்கிட்டு வர கறி பூராமே கவுளு தாண்டா அடிக்குது.
யாரு தாத்தாவா?
எங்கேயே வாங்குவாரோ? கறியை பார்த்தாலே வாந்தி வருது. உங்க அப்பத்தாலாம் வாங்கிட்டு வந்தா நல்லா இருக்கும். பழசை பிடிச்சி தள்ளி விடுவாங்க இவ்வளோ.
நான் வாங்கிட்டு வந்தேன் மாதிரி ஒரு நாள் கறி. எப்படி
சூப்பராக இருந்துச்சு. தோல் உரிச்சிடணும்டா, தோல் உரிச்சிடணும்.
தோலை உரிச்சு தான் வாங்கிட்டு வந்தேன். அல்வா மாதிரி இருந்துச்சு.
அது என்ன செய்யணும், நம்ம குட்டமாக வைப்பால வேணுமெல்லாம் அப்படி போட்டு அப்படியே பிரட்டி வச்சு
ஆளை பொறுத்து போடுவாங்க. ஆனா அம்மாவுக்கு அதை வைக்க மாட்டுது அப்படி.
அதவே ஊற்றி பிரட்டி சாப்பிட்ற மாதிரி வைக்கணும். நீங்கள் ஒவ்வொரு சட்டி குழம்பு வைக்க சொல்கிறீங்க.
ம் பாய் சொல்லு.
பாய்
அடுத்த வீடியோல பார்ப்போம்.
பாய். பைக் எடுத்து ஓட்ட, சட்டி போட்டு ஓட்டுங்க, மாசு போடுங்க. பாய், டாட்டா.